லவ் ஃபெயிலியர் ஒருத்தர் வந்து நம்ம உங்க உங்ககிட்ட பேசணும்னு சொல்லணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு.
லூசுடா. லூஸ் இல்லனே, மென்டலு.
என்ன தொங்கிருச்சு?
தம்பி சின்னி ஜெயந்த் வந்திருக்காரு பாருப்பா.
மா மாயண்ண வந்திருக்காக.
சாக்லேட் பாய் அதர்வா வந்திருக்காரு.
மாப்பிள்ள மொக்கச்சாமி வந்திருக்காக.
அவரை பார்.
மற்றும் நம் உறவினர்கள்லாம் வந்திருக்காக.
Tanya வந்திருக்காங்க பார்.
இதுக்கு மட்டும் கத்துதாது எங்க அது?
சிங்கம் களை இறங்கிருச்சு.
லவ் ஃபெயிலியர்னு சொன்னீங்க, ஆளே ஃபெயிலியர் மாதிரி.
ஆமாண்டா.
சரி, உங்க பேர் என்ன?
மதன்.
ஓ, இப்போ என்ன ப்ராப்ளம்?
லவ்.
என்னது, உனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலையா?
யாரை லவ் பண்றீங்க?
அது ஒரு பொண்ணு.
நியாயமா அது ஒரு ஆண்டி அப்படின்னு சொல்லிருக்கணும்.
பாத்தியாடா கிழவிக்கு கொழுப்ப.
சரி, அவங்க பேர் என்ன?
பிரியங்கா. பிரியங்கா என்ன விட்டு போயிட்டா.
ஏன்
ஏன்னு ஏன்?
முத்துன்னு ஒருத்தன் ப்ராப்பர்ட்டி காமெடி பண்றத பார்த்து இம்ப்ரெஸ் ஆக கூட போயிட்டா.
டேய், நீ எந்த ஜில்லாவுல இருந்தாலும் சரி, ஓ உசுறு ஏன் கையில தான்.
மான் இங்க வச்சு இது மானு, அங்க வச்சு அது அந்த மானுன்னா. அதே மானுக்கு பட்டையை போட்டு பக்தி மானுன்றான்.
இறக்கம் இல்லையா உனக்கு?
இங்க இருந்து மான சல்லுன்னு தூக்கி போட்டு இது சல்மானுங்கிறான்.
என்ன பேச்சு பேசுறீங்க?
அதுலதான் அந்த பெண்மான் எப்படி எங்க அம்மா இங்க போயிட்டா.
அப்ப நான் பட்ட வேதனை இருக்கே, அந்த வேதனை.
வேற பொண்ணு கண்டிப்பா கிடைக்கும். இங்க பாரு.
தப்பு தப்பு.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
எல்லாரும் ஒரு நிமிஷம் வேலையை ஸ்டாப் பண்ணுங்க. மறுபடியும் நான் ஒரு கதை சொல்ல போறேன்.
நான் அவளை பூ மாதிரி உள்ள வச்சு வளர்த்தேன்.
வெடிச்சது பஞ்சு மட்டும் இல்ல, அந்த கிளியோட கு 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 குட்டி நெஞ்சுந்தான்.
எடுத்துட்டு போறப்ப அப்படியே அந்த முள்ளெல்லாம் குத்தி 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 குத்தி
நெஞ்சிலேயே மாங்கு மாங்கு மாங்குன்னு குத்தி ரத்தத்தாலேயே தன்னை சகப்பாக்கிக்கிட்டான். டேய், எண்டு காடு போட்டு எகத்தால மாடா பண்றீங்க? எனக்கு எண்டே கிடையாதுடா. என்னோட அடுத்த எய்ம் நயன்தாரா.
இத பாருங்க, யூரின் வந்தா போயிட்டு வாங்க, என்னால கேட்க கூடாது, போங்க.
அது என்ன, நான் ஒரு மனுஷன் இருக்கேன்ல, என்ன மறந்துடுறதா?
அசிங்கம் முத்து அசிங்கம்.
கர்ம கர்மா.
என் மனசுல இருக்கிறதெல்லாம் கவிதையா எழுது.
கண்டிப்பா சார்.
எனக்கு எழுத வராது.
Tanya Tanya பகல்ல தெரியுது மூனியா. நான் உனக்கு ஃபேன்.
பாடு பாடு.
தானியா பகல தெரியும் உனையா நான் உனக்கு ஃபேனையா.
நீ அற்புதமா பாடுற, நல்லா பாடுற. K P Sundarambal, M S சுப்புலட்சுமிக்கு அப்புறம் நீதாம்மா.
முதல்ல தானியா போடல.
ஆமா சார்.
மறுபடியும் தானியா போடு.
உங்க ட்ரிபிள் ஏ சேனல்ல வேலைக்கு சேர்ந்ததுக்கு எனக்கு இதுவும் வேணும், இன்னமும் வேணும்.
தானியா நீ ஸ்வீட் தனியா, நீ எனக்கு வேணியா.
ஷெல்லி, ஷேக்ஸ்பியர் எல்லாம் பாட்டு எழுதுறதுல இவர்கிட்ட பிச்சை வாங்கணும்.
Thank you
sir. எங்க போறீங்க சார்?
நான் கொஞ்ச நேரம் தானியாவை தூக்கிட்டே இல்ல.
இது டூ மச், இது டூ டூ மச்.
அசிங்கம் அசிங்கம்.
எந்திரிங்க.
இந்த வீட்டுல இருக்க ஒவ்வொரு பொண்ணுங்களையும் இவங்கிட்ட இருந்து பாதுகாக்கிறதே இந்த வீட்டு ஆம்பளைங்களுக்கு வேலையா போச்சு.
சார் சார் அந்த நாடா.
யோ, பீரோல துணி மாட்டிருக்கு, எடுத்து விடு.
தானியா அமைதியாகுதே.
ஐயா வாய பாரு.
பத்து எபிசோடா அமைதியாகுதே.
இது புதுப்பேட்டையா? காரைக்குடி தனுஷ் வேற.
இத மட்டும் வக்கனையா பேசு.
இதெல்லாம் பேசு, ஆனா கெஸ்ட் வந்தா மட்டும் பேசாத.
மன்னா நீங்க கிளம்புங்க அண்ணா. குதூகலமா இருக்க குடும்பத்துல கும்மி அடிச்சிட்டு போயிடாதீங்க. கிளம்புங்க ஐயா, கிளம்புங்க ஐயா, கிளம்புங்க.